சிலைதனை நடுவிடை சிலைதனை நடு இடை நிறுவியோரு சினமலியறவது கொடுதிவி. சிலைதனை நடுவிடை நிறுவியோர் சினமலி அறவது கொடுதீவி. தலமலி சூரர் அசுரர்கள் ஒலி தலமலி சூரர் அசுரர்கள் ஒலி சலசல கடல் கடை உழிமீது. தலமலி சூரர் அசுரர்கள் ஒலி சலசல கடல் கடை உழிமீது. கொலை மலிவிடம் எழ அவருடல் குலை தரவது நுகர் பவனெழில். கொலை மலிவிடம் எழ அவருடல் குலை தரவது நுகர்பவனெழில். மலை மலி மதில் புடை தழுவிய.